Hello friends, welcome to Eyasrivlogs. இன்றைக்கான ரெசிபி என்னென்னு பார்க்கலாம். இன்றைக்கி கோவக்காய் ஃப்ரை பண்ண போகிறாங்க. கோவக்காய் ஃப்ரை கொஞ்சம் வித்தியாசமாக பண்ணலாம், டேஸ்டியாக இருக்கும். மதியம் லஞ்சுக்கு ரொம்பவே ஈஸியாகவும் பண்ணிடலாம். கோவக்காவை வாஷ் பண்ணிவிட்டு நம்ம கட் பண்ணி வச்சுக்கலாம். கடாயில் கடலை எண்ணெய் சேர்த்துக்கிறேன். நான் இங்கே ஒரு 50 ml போல் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். ஏன்னா கோவக்காய் நல்லா எண்ணெயில் தான் ஃப்ரை பண்ண போகிறோம். அதுக்கப்புறமா யூஸ்வலாக சேர்த்துற மாதிரி கடுகு, கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பெல்லாம் சேர்த்துட்டு 2 வரமிளகாய், கொஞ்சம் பெருங்காயம், அதோட கருவேப்பிலையை சேர்த்துட்டு பூண்டு ஒரு 6-7 பல் இடித்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். இதுக்கு சின்ன வெங்காயம் போட்டால் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. அதனால் சின்ன வெங்காயம் ஒரு 10 வெங்காயம் இடித்து அதையும் சேர்த்துக்கிறேன். இது கூடவே மஞ்சத்தூள், கொஞ்சமாக மிளகாய்த்தூள் 1/4 டேபிள் ஸ்பூன் அளவு போட்டால் போதும். இதோட 1 டேபிள் ஸ்பூன் அளவு மட்டன் மசாலா சேர்த்துக்கிறேங்க. கோவக்காய்க்கு கலரும் டேஸ்ட்டும் கொடுக்கறது அதுதான். அதுக்கப்புறம் மீடியமான ஒரு சின்ன தக்காளி நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். தக்காளி ஒரு 2 நிமிஷம் வணங்கினதுக்கப்புறம் வாஷ் பண்ணி வச்சுருக்க கோவக்காய் இந்த மாதிரி நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். கோவக்காய்க்கு தேவையான சால்ட்டு சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷம் நம்ம க்ளோஸ் பண்ணி வச்சுட்டு திரும்ப கிளறி விடணும். இல்லை அப்படின்னா அடி பிடிச்சிரும். கோவக்காய் வெந்ததுக்கப்புறமா இதோட நான் மேகி மசாலாவில் ஒரு பேக்கெட் வரும் இல்லைங்களா, அந்த மசாலா பாக்கெட் சேர்த்துக்கிறேன். இது எக்ஸ்ட்ரா டேஸ்ட் இருக்கும். அதுக்கப்புறம் ஒரு கைப்பிடி அளவு வேர்க்கடலை, வறுத்த வேர்க்கடலையே இந்த மாதிரி ரொம்ப நைஸாக இல்லாமல் பொடிச்சு இதோட சேர்த்துட்டா அவ்வளோதாங்க. ரொம்ப ஈஸி கோவக்காய் ஃப்ரை. மதியம் லஞ்சுக்கு சாதத்தோடு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இதே மாதிரி மோர் இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபீஸ்க்கு என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.